சுவாமியே சரணம் சரணம் என்னையப்பா, சுவாமி அல்லாதொரு சரணம் என்னையப்பா, ஹரிஹரசுதனே அருள்க என்னையப்பா, அடைக்கலம் நீன்றி வேறும் இல்லையப்பா. இருமுடி தாங்கிய தலை ஒரு கோடி கோடியுமே உன்னை தேடி அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டில் அழுதை என்னும் நதி தன்னில் தலை முழுகி, அழுதை என்னும் நதி தன்னில் தலை முழுகி, அங்கிருந்து இரண்டு கல் எடுத்து, அழுதை என்னும் நதி தன்னில் தலை முழுகி, அங்கிருந்து இரண்டு கல் எடுத்து, அதை அந்த கல்லிடும் குன்றினில் விடுத்து, கரிமலை ஏறி ஹரஹர பாடி வந்தோம் ஆனந்தம் தொடுத்து, ஐயப்பா சுவாமி ஐயப்பா என் ஐயப்பா சரணம் ஐயப்பா.